ஆவாரே ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம். ஹரநம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பழந்தாள் சுயம்புலிங்க சுவாமி திருவடிகள், அருள்மிகு ஆனந்தவல்லியம்மை திருவடிகள். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியேன், செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டர் கடியேன், கார் கொண்ட கொடை களறிற்றறிவார்க்கும் அடியேன், கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன், ஆர் கொண்ட வேல் கூற்ற களந்தை கோனடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே, பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன், மெய்யடியார் நரசிங்க முனையரையர்க்கடியேன், விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன், கைத்தடிந்த வரிச்சிறைய கலிக்கம்பன் கலியன் கடல் சத்தி வருஞ்செயற்கும் அடியார்க்கும் அடியேன், ஐயடிகள் காடவர்க்கும் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே, கரை கண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் பாரிக்கும் அடியேன், நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன், துறை கொண்ட சம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன், அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே, கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கடற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன், மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை.